சென்னை நங்கநல்லூரில் ஓய்வு பெற்ற பிஎஸ்என்எல் இளநிலை பொறியாளர் திடீர் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் மூளைச்சாவடைந்துள்ளார். இதயம், கல்லீரல், நுரையீரல், கணையம், இரண்டு கிட்னி, இரண்டு கண் கருவிழிகள், தோல் உள்ளிட்ட உறுப்புகளை தானமாக வழங்கிய அவருக்கு அரசு மரியாதையுடன் உடல் எரியூட்டப்பட்டது. சென்னை நங்கநல்லூர் முப்பத்து நான்காவது தெருவை சேர்ந்தவர் அறுபத்து நான்கு வயதான எஸ் விட்டல் பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் இளநிலை பொறியாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவருக்கு சரோஜா என்ற மனைவியும் பிரசன்னா என்ற மகனும் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னர் பேசிக் கொண்டிருந்த போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கு முதலுதவி செய்த நிலையில் சுவாச கருவியுடன் கோவிலம்பாக்கம் காவிரி பல்நோக்கு சிறப்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அங்கு மருத்துவ பரிசோதனையில் சிறுமூளை நரம்புகள் வெடித்து இரத்த கசிவு ஏற்பட்டது தெரியவந்தது. இதனை அறுவை சிகிச்சை மேற்கொள்வதில் உள்ள காரணங்களை குடும்பத்தினருக்கு மருத்துவமனை நிர்வாகம் எடுத்து கூறியுள்ளது. இந்த நிலையில் தொடர் மருத்துவ கண்காணிப்பில் இருந்த விட்டல் இன்று காலை ஐந்து இருபத்தொன்று மணிக்கு மூளைச்சாவடைந்தார். ஆனாலும் இதயம் துடித்த நிலையில் உடல் உறுப்புகள் செயல்பாட்டில் இருந்தன. அந்த துக்க தகவல் கிடைத்த நிலையிலும் மனைவி சரோஜா மற்றும் மகன் பிரசன்னா ஆகியோர் மற்றவர்களின் உயிரை காக்கும் விதமாக அவரது உடல் உறுப்புகளை தானமாக அளிக்க முன்வந்தனர். இதனையடுத்து முறையாக தமிழக சுகாதாரத்துறை அதிகாரிகளின் மேற்பார்வையில் அதே மருத்துவமனையில் காலை எட்டு மணிக்கு உறுப்புகளை தானம் பெறும் அறுவை சிகிச்சை தொடங்கியது. பிற்பகல் இரண்டு நாற்பத்தைந்து மணிக்கு முடிந்தது. விட்டல் உடலில் இருந்து இதயம், கல்லீரல், நுரையீரல், கணையம், இரண்டு கிட்னி, இரண்டு கண் கருவிழிகள், தோல் உள்ளிட்ட உறுப்புகளை மாற்று நபர்களுக்கு பொருத்த அனுப்பி வைக்கப்பட்டது. தானம் பெறும் நபர்கள் குறித்து அரசு தகவல் வெளியிடவில்லை. அதே நேரத்தில் விட்டல் உடலை மகன் பிரசன்னாவிடம் ஒப்படைத்த நிலையில் நங்கநல்லூரில் உள்ள விட்டல் வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. அப்போது தமிழக அரசு சார்பில் வட்டாட்சியர், காவல் அதிகாரிகள் உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து அரசு மரியாதை செய்தனர். அதனையடுத்து ஆதம்பாக்கம் பாலகிருஷ்ணாபுரம் தகன மேடையில் விட்டலின் உடல் எரியூட்டப்பட்டது. மூளைச்சாவு அடைந்த விட்டல் உறுப்புகளை தானம் செய்ய முன்வந்த மனைவி சரோஜா, மகன் பிரசன்னா ஆகியோரின் கொடையுள்ளத்தை உறவினர்கள், நண்பர்கள் ஆறுதல் கூறி மனதளவில் பாராட்டி சென்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.